ஒரு ஓவியன் ஒரு நாள் தன்னோட ஓவியத்தை காலையில வேர்க்கு போறப்போ எடுத்துட்டு எடுத்துட்டு போய் பப்ளிக் ரோட்ல டிஸ்பிளே பண்றான். டிஸ்பிளே பண்ணி சைட்ல எழுதுறான், இந்த ஓவியத்துல யாராச்சும் குறைகளை பாத்தீங்கன்னா அந்த குறைகளை மார்க் பண்ணிட்டு போங்க அப்படின்னு எழுதிட்டு போறான். வேக் முடிஞ்சு ஈவினிங் வர்ற நேரத்துல அந்த ஓவியத்தை பாக்குறான், அப்படியே ரெட் மார்க்ஸ் நிறைஞ்சிருக்குது. ஸோ ஃபுல்லா ஃபெடப் ஆகி வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் தூக்கி போட்டு, இந்த கலையை நான் பண்ணவே மாட்டேன், இந்த கலைக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன், நான் யூஸ்லெஸ் ஃபுல்லோ, எனக்கு திறமை இல்லைன்னு நினைச்சு ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறான். அப்புறம் அந்த ஓவியனோட அம்மா வராங்க. வந்து என்ன விஷயம்ப்பான்னு கேட்கறாங்க. அப்படியே சொல்றான். அந்த அம்மா சொல்றாங்க, இந்த ஓவியத்துல குறை கண்டுபிடிச்சு மார்க் பண்ணிருக்கிறாங்களே அவங்கெல்லாம் ஓவியம் பண்ணி அவார்ட் வாங்கினவங்க இல்ல, பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் இல்ல, இந்த மார்க்கெல்லாம் பண்ணிருக்கிறது பேசிக் நாலேஜ் கூட இல்லாதவங்க தான் இந்த மார்க்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் நீ நாளைக்கு பண்ணு, மார்னிங் வேக்கு போறப்போ இதே மாதிரி ஒரு ஓவியத்தை எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போய் அதே மாதிரி டிஸ்பிளே பண்ணி சைட்ல எழுது, இந்த ஓவியத்துல யாராச்சும் குறைகளை பாத்தீங்கன்னா அந்த குறைகளை சரிப்படுத்திட்டு போங்க அப்படின்னு எழுது. ஸோ இந்த ஓவியனும் அப்படியே பண்றான். ஈவினிங் ஒர்க் முடிஞ்சு வர்றான். அந்த அம்மாவும் வர்றாங்க. வந்து பாக்குறாங்க ஓவியத்தை, சர்ப்ரைஸ் ஆகுறாங்க. Because அந்த ஓவியத்துல எந்த மாற்றமும் இல்லை, மார்னிங் எப்படி வச்சுட்டு போனானோ அப்படியே இருக்கு. அப்புறம் அந்த அம்மா அந்த ஓவியனோட முகத்தை பார்த்து சொல்றாங்க, பாத்தியா நாம சரியா பண்றதையோ குறை சொல்றதுக்காக ஒரு கூட்டமே வந்துச்சு, ஆனா அதை சரிப்படுத்துறதுக்காக யாருமே வரல, அதனால உன் வேலையை நீ பெஸ்டா பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இரு, இங்க யாரும் உத்தமன் இல்ல. இது அந்த ஓவியனுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனை அல்ல, யாரெல்லாம் தன் திறமையை வச்சு முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே சந்திக்கிற பிரச்சனை தான் இது. அந்த நேரத்துல நீங்க நினைச்சுக்கோங்க, கீழ இருக்கிற நாய் குறைக்கிறது மேல இருக்கிற மேகத்துக்கு எதுவுமே ஆக போறதில்லை. அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நன்றி.